சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா கடைக்கு போகிறேன். ஒரு சில பழைய பூஜை பாத்திரம்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் போட்டுட்டு வேறு ஒரு பூஜை பாத்திரம்லாம் வாங்க போகிறேன். அதுக்காக போகிறேன். கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி பூஜை வேலையெல்லாம் முடிச்சிடலான்னு. ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வீடியோ உங்களுக்கு வரும்போதுலாம் நான் வீடு பால் காய்ச்சிட்ருப்பேங்க. ஆமாங்க, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வாடகைக்கு வீடு பார்க்குறோன்னு. பையன் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிறான் சென்னையில். ஹாஸ்டல் ஃபுட்டு வந்து அவனுக்கு செட் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காலேஜ் சென்னையிலேயே வந்து ஜாயின் பண்ணிட்டா. ஸோ அதனால் வந்து ரெண்டு பேருக்குமே ஹாஸ்டல் ஃபீஸ்னாவே வருஷத்துக்கு 2 lakhs மேலே போகுது. அதனால் வேண்டாம்னு சொல்லிட்டு வீடு பார்த்து அதெல்லாம் ஃபுட்டு வந்து நம்ம இருந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது அது ஒரு தனி இதுதான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் சென்னை டு திண்டிவனம் அடிக்கடி ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து கிட்ட தான் பார்த்துருக்கேன். அதாவது வண்டலூர், தாம்பரம், கூடுவாஞ்சேரி இந்த டிஸ்டன்ஸில் தான் அப்படி தான் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃப்ளாட் தான் பார்த்துருக்கேன். ஏன்னா தனி வீட்டில் சேஃப் கிடையாது இல்லையா. ஸோ அதனால் ஃப்ளாட் தான் பார்த்துருக்கேன். இப்படியும் அப்படியும் இனிமேல் போயிட்டு வந்துட்டு தாங்க இருக்கணும். அந்த வீடு தேடுற வேலையே பெரும் வேலையாக இருந்துச்சு. இப்போ தான் அது முடிஞ்சிச்சு. எல்லா திங்ஸுமே திரும்பவும் புதுசாக வாங்குற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் வீக்லி 3 டேஸ் அங்கே இருப்பேன், 3 டேஸ் இப்படி மாறி மாறி தான் இருக்க போகிறேன். ஏன்னா நம்ம சொந்த வீடு தான் நமக்கு முதல்ல இல்லைங்களா. நம்ம பூஜை பண்ணுறது எல்லாமே வந்து மோஸ்ட்லி நம்ம வந்து விசேஷ நாட்கள் எல்லாமே நம்ம சொந்த வீட்டில் தான் இருப்போம். ஸோ அதனால் இங்கேருந்து பூஜை பாத்திரம் எடுத்துகிட்டு நான் போகல. ஏன்னா நம்மளுடைய வீட்டில் வந்து சொந்த வீட்டில் தான் குலதெய்வம் வந்து வச்சுட்டு கும்பிட்றோம் போகிறோம். அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 1 வீக் vlogனே சொல்லலாம். நான் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். லக்ஷ்மி குபேர பூஜை வந்து ஃப்ரைடே அன்றைக்கி லக்ஷ்மி குபேர பூஜை வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ செய்ய போகிறேன். என்னோடய தம்பி பையன் வந்து லீவுக்கு வந்திருந்தான் என் கூடவே சென்னையிலேருந்து. அவர் தான் வீடியோ ஷூட் பண்ணுறாரு. அதை வராரு பாருங்கள் அவர். ஸோ வந்து மாதத்தில் ஒரு நாள் தான் இப்போ லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறதுங்க. ஏன்னா வார வாரம் செய்ய முடியல. ஸோ முடிஞ்சால் வியாழக்கிழமை பண்ணிவிடுவேன். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வந்து லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுவேன். போதும்பா.
கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா கோலம்லாம் போட்டு அழகாக வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புது வீட்டுக்கு பால் காய்ச்ச போகிறோம் இல்லையா, தேவையான பொருட்கள்லாம் வந்து வாங்க போகிறேன். பூஜை பாத்திரம் வந்து விளக்குலாம் என்கிட்ட இருக்குது. அதாவது இப்போ நான் பூஜை அறையில் யூஸ் பண்ணாத விளக்கெல்லாம் இருக்குது.
ப்ளூ கலர் எடுங்க.
ஸோ அந்த விளக்கெல்லாம் மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, மற்றபடி பஞ்ச பாத்திரம், தூபம் காட்டுறது, அதுக்கப்புறம் குலதெய்வ சொம்பு கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் நம்ம வைக்கணும். ஸோ அதனால் குலதெய்வ சொம்பு இதெல்லாம், ஏன்னா அங்கே வந்து குழந்தைங்களும் வந்து நம்ம கூட கல்விக்காக தான் நம்ம போகிறோம் இல்லையா. ஸோ அங்கேயும் நம்ம தெய்வத்தை வணங்குறது தப்பு கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் 2 ஃபோட்டோ இருந்துச்சு. பெரிய ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் வைக்க முடியாதுங்க. அந்த பூஜை அறை வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. நான் ஒரு நாள் ஹோம் டூர் உங்களுக்கு போடுறேன். அதனால் வந்து இன்னொரு ஃபோட்டோ வந்து இருந்துச்சு, வீடு கிரகப்பிரவேசத்தப்போ அம்மா வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். திருச்செந்தூரில் வாங்கின முருகர் படம் இருக்குது, அதை எடுத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் புதுசாக வந்து நான் இப்போ என்ன எடுத்துகிட்டு போகிறேன்னா வேல் வாங்கினேங்க. வடபழனி கோயிலில் வந்து வேல் வாங்கினேன். ஸோ அந்த வேல் நாளைக்கு வந்து வைகாசி விசாகம் வேறு இல்லைங்களா. ஸோ அதனால் வேல் வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம் அந்த வீட்டிலன்னு சொல்லிட்டு நானும் அவர் மட்டும் தான் போய் பால் காய்ச்ச போகிறோம். தம்பி காலேஜ் இருக்குது, ஈவினிங் அப்படியே வந்துடுவான். பாப்பாவும் இப்போ லீவுக்கு அம்மா வீட்டில் தான் இருக்கா. ஸோ திங்ஸ் எல்லாம் நான் பார்த்தீங்கன்னா அப்படியே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். புது கேஸ் ஸ்டவ் வாங்கியிருக்காங்க. இந்த கேஸ் ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா 2850 சம்திங் வந்துச்சு. சிம்பிளாக தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்து ரொம்ப அங்கே போய் நம்ம இருக்க போகிறது இல்லை இல்லையா, அதனால். ஸோ ஒரு சில திங்ஸ் எல்லாம் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் ஒரு சில பொருட்கள் நம்ம எடுத்துகிட்டு போகணும். ஸோ அதுக்காக அந்த பொருளெல்லாம் இதில் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அந்த பொருட்கள்லாம் பூஜை அறையில் போட்டு வைக்கிறதுக்கு சின்ன பவுல் 6 வாங்கியிருக்கேன். இது ஒரு பவுல் வந்து பார்த்திங்கன்னா 24 ருபீஸ். இது எப்போவுமே திண்டிவனத்தில் இருக்க பால் பாண்டியன் அந்த கடையில் தான் பூஜை பொருள் தொடர்பான எந்த விஷயமா இருந்தாலும் நாங்கள் வாங்குவோம். ஒரு சில ராசி இருக்கும் இல்லையா, ஒரு சில கடைக்கு அந்த மாதிரி அந்த கடை தான் எப்போவுமே வீடு பால் காய்ச்சினாலும் எந்த ஒரு பூஜை செஞ்சாலும் பூஜை தொடர்பான அந்த பாத்திரங்கள் எது வாங்கினாலும் அங்கே தான் வாங்குவேன். ஸோ அங்கே தான் நானும் வாங்கியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் இப்போ புது வீடு மாதிரி தான் இப்போ அதுவும் எல்லாமே புதுசாக வாங்கணும். இங்கேருந்து நம்ம எதுவும் எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா நம்ம வந்து அங்கேயே இருக்க போகிறது இல்லை இல்லையா. ஸோ அதனால் வந்து செட்டாக வந்து எல்லாமே வாங்கியிருக்கேன். மளிகை பொருட்கள் ஒரு 2 டேஸ் அங்கே இருந்துட்டு வந்துடுவேன். ஸோ அதனால் ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்திரம்லாம் பரணையில் வந்து இறக்கி ஸோ அதுவும் எடுத்திருக்கேன். இது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த ஒரு பொருள் நம்ம வந்து பால் காய்ச்சும் போது எடுத்துகிட்டு போகணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறை குடம். பெரிய குடம்லாம் எடுத்துகிட்டு போகல. இது வந்து நான் பால் குடம் எடுத்த குடம், ஸ்டீல் குடம். அதுவும் நம்ம வீடு மாதிரி தான் இல்லைங்களா. ஸோ அதனால் புது பால் பாத்திரம் வாங்கியிருக்கேன் பால் காய்ச்ச. கரண்டி, டம்ளர் வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நிறை குடத்தில் தண்ணி வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழம் வாங்கி வச்சுருக்கேன். இன்னும் வெத்தலை பாக்கு பூவெல்லாம் வந்து அவர் வாங்கிட்டு வருவார். ஈவினிங் தான் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும்.
ஸோ வந்து இதுதான் நான் இப்போ அரேஞ்ச் பண்ணியிருக்கிறது. ஓரளவுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். குழந்தைங்களுக்காக தான் இப்போ வந்து முழுக்க முழுக்க நம்ம வந்து வீடு வந்து இங்கேருந்து அங்கே மாறுறோம். ஸோ அதனால் ஒரு பக்கம் வந்து நான் வந்து ஃபீல்லாம் பண்ணலை. இருந்தாலும் நம்ம சொந்த வீடை விட்டு கொஞ்சம் வெளியே போகும்போது ஒரு மாதிரி தான் இருக்குது. Okay, no problem. ஏன்னா வந்து எங்கே இருந்தாலும் நான் வணங்கும் என் தெய்வம் என் கூடவே இருக்கும், என் கூடவும் இருக்கும், என் சொந்த வீட்லேயும் எனக்கு துணையாக இருக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டியூஸ்டே காலைல இட்லி, அப்புறம் வந்து தக்காளி சட்னி. நானும் அவர் தானே, ஸோ அதனால் இட்லி தக்காளி சட்னி தான் செஞ்சேன் சிம்பிளாக. மதியம் கூட சமைக்கவே முடியல. சிம்பிளாக ஒரு சாம்பார் சாதம் மாதிரி அப்படி செஞ்சாச்சு கிளறி. ஸோ இதுதான் இன்றைய மெனு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் அந்த வீட்டுக்கு போனோன்னே கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். பால் காய்ச்சறதெல்லாம் கூட நான் உங்களுக்கு போகிற ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா, புதுசாக யாருன்னா வாடகைக்கு பால் காய்ச்சினா கூட. அதனால் கண்டிப்பாக அந்த வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேங்க. இந்த வீடு பார்க்குறது லீவு இதனால தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த பொருள் தேவையானதெல்லாம் வாங்குறது, இதால் தான் பார்த்தீங்கன்னா என்னால் வீடியோவே சரியாக போட முடியல. பால் காய்ச்சினதுக்கப்புறம் 1ஆம் தேதியிலேருந்து தான் பார்த்தீங்கன்னா அங்கே அது வரைக்கும் இங்கே தான் இருப்போம். அங்கேயும் எங்கேயும் மாறி மாறி இருப்பேன். ஏன்னா கிட்ட தான், ஒரு 1.5 ஹவர்ஸ் தான் ஆகும். நான் வந்துடுவேன் காலைல கிளம்பி, பசங்க அனுப்பிட்டு கூட நான் அப்படி வந்துடலாம், திரும்பவும் போகலாம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்த பழைய அந்த பூ வைப்போம் இல்லையா, வெளியே வாஸ்துக்கு பூ வைக்கிற அந்த கிண்ணம். இது வந்து பார்த்து மண்ணால் செய்யப்பட்டது, இது பித்தளை கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா கலர் போயிடுச்சு. ஆல்ரெடி கோல்டன் தான் இருந்துச்சு, பழசாயிடுச்சு. ஓகே, இதே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா. அங்கே இந்த ஹாலில் தான் நான் வச்சுருப்பேன் மோஸ்ட்லி. ஸோ ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா வீடு பெயிண்டிங் அடித்த பெயிண்ட் மீதி இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து இப்போ ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். புதுசு மாதிரி ஆகிடுச்சிங்க, புதுசே வாங்க தேவையில்ல அந்த மாதிரி ஆகிடுச்சு. அங்கே ஒன்று வாங்கலாம் அந்த வீட்டுக்கு நினச்சிட்டு இருந்தேன். ஓகே, இதே நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பெயிண்ட்லாம் ஃபுல்லாக அடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே புதுசு மாதிரியே ஆகிடுச்சு. எதுக்கு வேஸ்ட்டாக போகுது, வாங்கினா கண்டிப்பாக பித்தளையில் வாங்கினாலும் நமக்கு அமௌண்ட் ஆகும். ஸோ பழசாகிடுச்சு அப்படி வேண்டாம்னு எடுத்து வச்சதை இப்போ பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணி நான் புதுசாக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து இதை வந்து காய வச்சுட்டு நாளைக்கு இதையே நான் எடுத்துகிட்டு போகலான் இருக்கேன். அங்கேயே வாசலில் வந்து வைக்கலாம், பூவெல்லாம் போட்டு அந்த அளவுக்கு ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இடம் இருக்குது. ஸோ அதுக்கு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு என்றைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.